இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொங்கு சீனிக்கிழங்கு கீர் செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். nungu seenikilangu keer செய்ய தேவையான பொருட்கள்: நொங்கு 1, சீனிக்கிழங்கு 1, நெய் 2 table spoon, milk mat 2 table spoon, பால் 1 கப், நாட்டு சர்க்கரை அரை கப், ஜாதிக்காய் பொடி சிறிதளவு, ரோஸ் எசன்ஸ் அரை டீஸ்பூன், முந்திரி பருப்பு 10, பாதாம் 10, வால்நட் 5, உலர் திராட்சை சிறிதளவு, தேங்காய் தண்ணி அரை கப், உப்பு தேவையான அளவு. nungu seenikilangu keer செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னடா கீர் அப்படிங்கும்போது புது வார்த்தையாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒன்றும் இல்லைங்க. இது வந்து ஷீரா அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தையிலேருந்து தான் வந்தது. அதே நேரத்தில் நம்ம தமிழில் பாயாசம் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் எதுலேருந்து வந்துச்சுன்னா சமஸ்கிருத வார்த்தை பாயாசா அப்படிங்கிற ஒரு சான்ஸ்கிரிட் வார்த்தையிலேருந்து தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நொங்கு யூஸ் பண்ணுறோம். அந்த நொங்கு வந்து இப்போ உள்ள சீசன், அதாவது இப்போ மே மாதம் பார்த்தீங்கன்னா நொங்கு எல்லா ஊர்லேயுமே வந்து கிடைக்கும். அந்த நொங்குல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த சும்மா வீட்டில் சாப்பிட்டா கூட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து நல்லா பசி கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இது டெய்லி கிடைக்கும் போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மதியானம்லாம் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஐஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லலாம். ஸோ அதை தான் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நொங்கு சீனிக்கிழங்கை வச்சு ஒரு கீர் வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, கொஞ்சம் நெய்யை விட்டுறலாம். பிங்க் கலர் சீனிக்கிழங்கு இது. இது வந்து செம்மண்லலாம் விளையும். அதனால இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் இருக்குது. இதையும் இதில் சேர்த்துலாம். இந்த கீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புராண கதைகள் ஒன்று அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து கேரளாவில் வந்து ஆலப்புழா அப்படிங்கிற இடத்துல ஒரு முனிவர் என்ன செஞ்சாராம், இந்த தன்னுடைய மன்னவன்கிட்ட போய் சொன்னாராம், நம்ம செஸ் விளாடலாம். அந்த காலத்தில் அந்த முனிவரும் அந்த மன்னரும் விளையாடும் போது கடைசியில் மன்னர் வந்து தோத்துருவாராம். தோத்ததுக்கப்புறம் அவர் என்ன கொடுப்பாராம், உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது அவர் வந்து இது மாதிரி அரிசி கேட்பாரு. அந்த அரிசியை வச்சு தான் அவர் என்ன செய்வார்னா, அந்த முனிவர் கடைசியில் அங்கே வர்ற எல்லாருக்கும் சேர்த்து இந்த கீர் மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அது இன்னைக்கும் ஆலப்புழா அப்படிங்கிறதுல கேரளாவில் ஆலப்புழா அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கீர் வந்து அந்த கோயிலில், கிருஷ்ணன் கோயில் நினைக்கிறேன், அந்த கோயிலில் வந்து இன்னைக்கும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுறது என்னன்னா அரிசியில் செஞ்ச கீர். நம்ம இங்கே செய்கிறது வந்து சீனி கிழங்குல செய்கிற கீரை வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். இதில் நம்ம என்ன செய்ய போறோம்னா, இது நல்லா வதங்கியாச்சு. இதில் கொஞ்சம் பால் சேர்த்துடலாம். நீங்கள் இளநீர் இருந்தால் இளநீர் சேருங்க, அப்படி இல்லாட்டினா தேங்காய் தண்ணி அதையும் இதில் சேர்த்துலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருங்க.
நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா அந்த சீனி கிழங்கு வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த சீனி கிழங்கு வந்து ஆல்மோஸ்ட் குக் ஆயிருச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். அதோட நான் வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்தாச்சு. இதோட கண்டென்ஸ் மில்கையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஜாதிக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடி சேர்த்திங்கனாலே ஒரு நல்ல ஒரு மணம் வரும். ஜாதிக்காய் பொடி சேர்த்தாச்சு. அதோட கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ், ரோஸ் எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் வெனிலா எசன்ஸை கூட நீங்கள் இதில் சேர்க்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கணும். இதே நேரத்தில் என்ன செய்ய போகிறேன்னா, வச்சுருக்கிற இந்த நொங்கு என்ன செய்யலான்னா அப்படியே ஓட்டை போட்ட உடனே அதில் என்ன செய்யணும், தண்ணி வரும். அந்த தண்ணி இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த ஃப்ளஷ்ஷையும் என்ன செய்யலான்னா இதில் அப்படியே சேர்த்து விட்டுடலாம். நீங்கள் அந்த உள்ளே வந்து அந்த தோல் மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து கசக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை கடைசியில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, பாதாம், நீங்கள் வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வால்நட், கொஞ்சம் உலர் திராட்சை, இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா தெரியும், அந்த கன்சிஸ்டன்சி வந்து வந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.